இந்த வெறுப்பு அப்படிங்கிற வார்த்தை எப்போ வரும் அப்படின்னாக்க, ஒரு விஷயத்த நம்ம ஒரே மாதிரி பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னாக்க வெறுப்பு தான் வரும். டெய்லி ஒரே பாவக்காய் பொரியலோ இல்லை வெண்டைக்காய் சாம்பாரோ பண்ணிட்டே இருந்தானாக்க சாப்பிட்றவங்களுக்கு வெறுப்பு வரத்துக்கு முன்னாடி நம்ம சமைக்கிறவங்களுக்கே வெறுப்பு வந்துடும். கொஞ்சம் மாற்றி, அதாவது படிக்கிறதுல கூட அட்லீஸ்ட் படிக்கிற பேட்டர்னை மாற்றி, ஆஃபீஸில் வேலை பார்க்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு வாக் போயிட்டு வருது, இல்லைன்னா பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனை இன்னும் கிறிஸ்பாக எப்படி கொடுக்கறதுன்னு யோசிக்கிறது. அதே மாதிரி எந்த வேலையை எடுத்துட்டாலுமே காலையில் எழுந்திருக்கிறதுக்கே போர் அடிக்கிறதுனா நாளைக்கு செய்யறதுக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கான வேலை இருக்குன்னு யோசிச்சா காலையில் எழுந்திருக்கிறது வெறுப்பா இருக்காது. ஸோ இப்படி மாற்றி யோசிச்சு நாம விஷயங்களை பண்ணும் பொழுது அந்த வெறுப்புங்கிறது நம்மளை விட்டு போயிட்டு நாளைக்காக லைவ்லியா நம்ம ஏதோ பண்ண போறோம் அப்படின்ற ஒரு உற்சாகம் உங்க மனசுல கண்டிப்பா தோணும். சில நேரத்துல இந்த வெறுப்பு ஏன்